உதகை அருகே உள்ள கொல்லிக்கோடு மந்து வனப்பகுதியில் தோடர் பழங்குடியின இளைஞரான கேந்திரக்குட்டன் என்பவர் புலி தாக்கி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது உடலை மீட்ட வனத்துறை மற்றும் காவல்துறையினர் உடற்கூறு ஆய்விற்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடல் கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் வனவிலங்குகள் நடமாட்டம் கொல்லிக்கோடு மந்து பகுதிகளில் உள்ளதாகவும் தோடர் பழங்குடியின மக்கள் வளர்க்கும் எருமைகளை தாக்கி வந்ததாகவும் தற்போது இளைஞரை புலி தாக்கி கொன்றுள்ளது. இதனால் பள்ளி குழந்தைகள் மற்றும் பெண்கள், முதியவர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தோடர் பழங்குடியின மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எருமை எல்லாம் அத்தனை எருமை அடிச்சிருச்சு, கோயில் எருமை எல்லாம் அடிச்சிருச்சு. எங்களோட அந்த உண்டிக்குள்ள வந்து கண்ணுக்குட்டி எருமையெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கு. அத்தனை ரிப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம், எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இப்போ எருமை இல்லைனாலும் எங்களுக்கு சாஸ்திரம் இல்லை. இன்னைக்கு பார்த்தா மனுஷனே பிடிச்சிருக்கு.
எங்க எங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா எருமைகள். எங்களுடைய ஒரு சாஸ்திரம் நல்லது கெட்டது எது பண்ணணும்னாலும் இன்னைக்கு எருமை இல்லாமல் நாங்கள் பண்ண முடியாது. இத்தனை புலிகளை கொண்டு வந்து எங்கள் காடுகளை சுற்றி வன வனத்தில் போட்டுட்டு எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு எங்களுடைய வாழ்வாதாரமான எருமைகளை கன்றுகளை அடிச்சிருக்கு. இன்னைக்கு எங்களுடைய ஒரு எங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தர் ஒரு மனுஷனையும் அடிச்சிருக்கு. ஆனா இதுவே வந்து எங்களுக்கு இனி ஃபியூச்சர்ல குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு எல்லாமே ஸ்கூலுக்கு போகணும் வரணும். கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம் அவங்க வந்து இதுக்கான சரியான தீர்வை கொடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேங்க.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.